மோடியின் உரைகள் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாகும் என தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் புகார் அளித்துள்ளது. தேர்தல் தொடங்கியது முதல் நெறி தவறி முறை தவறிதான் பிரதமர் பேசி வருகிறார். அவரது உரைகள் அனைத்தும் விதிமீறிய உரைகள்தான். சொந்தமாக சொல்லிக்கொள்ள எந்த சாதனைகளும் இல்லாததால் அவதூறுகளின் மூலமாக தேர்தல் களத்தை திசை திருப்பி வருவதாக முரசொலி விமர்சித்துள்ளது. பிரதமர் மோடி தமிழ்நாட்டிலும் அதே அவதூறுகளை தான் செய்தார். தமிழ்நாடு அரசுக்கு நிதி ஒதுக்கவில்லை என்கிறார்கள். நேரடியாக மக்களுக்கு கொடுத்து விட்டேன் என பச்சை பொய்யை சொன்ன மோடி தன்னுடைய சாதனைகளை அச்சிட விடாமல் நாளிதழ்களில் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசு தடுக்கிறது, மக்களிடம் சென்று அடையாமல் தொலைக்காட்சிகளையும் அரசு கட்டுப்படுத்துகிறது என அவதூறை அள்ளி வீசியதையும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவரது உரைகள் அனைத்து நாளிதழ்களிலும் பக்கம் பக்கமாக வெளியாகத்தான் செய்தது. அவரது அனைத்து பொதுக்கூட்டங்களையும் தமிழ் தொலைக்காட்சிகள் நேரலை செய்யத்தான் செய்தன. யாரை தடுத்தார்கள்? ஏதோ தனக்கு எதிராக சதி நடப்பதைப் போல அவரே தன்னை பெரிதாக நினைத்துக் கொண்டார் என விமர்சித்துள்ளது. செங்கோல் வைத்தேன், அதனை இவர்கள் வாழ்த்தவில்லை என்றார். ராமர் கோவிலுக்கு வரவில்லை என்றார். ஜெயலலிதாவை சட்டசபையில் திமுக அவமானப்படுத்தியது என்றார். சட்டமன்றத்தில் நடந்தவை குறித்து தவறான தகவல் பொதுவெளியில் மோடி பேசியதே அவை உரிமை மீறலாகாதா என வினவியுள்ள முரசொலி, அப்படி நடந்ததற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? ஜெயலலிதாவே நடத்திய நாடகம் என்பதை அப்போது அவருடன் இருந்த திருநாவுக்கரசர் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறாரே என்பதையும் எடுத்துரைத்துள்ளது. தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்பட திமுகவும் காங்கிரசும் தான் காரணம் என்றார். 2019ஆம் ஆண்டு பேசும்போது ஜெயலலிதாவும் சோனியாவும் தான் காரணம் என்றார். தேர்தலுக்கு தேர்தல் ஆட்கள் பெயரை மாற்றிக்கொண்டு தப்பாட்டம் ஆடுவது மோடியின் வழக்கம் என விமர்சித்துள்ள முரசொலி, திமுகவை இனி பார்க்க முடியாது, இனி திமுக எங்கு தேடினாலும் கிடைக்காது என்று மிரட்டினார். அப்புறம் பாண்டி பஜாரில் சில நூறு பெயர்களுக்கு ரோடு ஷோ காட்டிவிட்டு களைத்து போன மோடி இதே அவதூறுகளை வடமாநிலங்களில் தொடங்கிவிட்டார் என கூறியுள்ளது. ராமருக்கு கோவில் கட்டினேன் என்பதை தாண்டிய சாதனை எதுவும் இல்லை. அனுமர் பாட்டு பாட நாட்டில் அனுமதி இல்லை என்கிறார். எந்த நாட்டில் அனுமதிக்கப்படவில்லை என்பதை சொல்லவில்லை. இந்த நாட்டை ஆள்வது அவர்தானே, எங்கே அனுமர் பாட்டை பாட அனுமதி மறுத்தார்கள்? தன்னை வீழ்த்துவதற்கு அந்நிய நாடுகள் சதி செய்கின்றன. இது வடமாநிலங்களில் செய்த பூச்சாண்டித்தனம். இவரை எதற்காக உலக நாடுகள் வீழ்த்த வேண்டும்? அனைத்து நாடுகளின் அதிபர்களுக்கு மோடி நண்பர்தானே. போகாத நாடு உண்டா? உலக பிரச்சனையை தீர்க்க இவரைத்தான் அணுகிறார்கள் என்று பாஜக வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பால பாடம் சொல்லுமே. அந்நிய சதி பீதி எடுபடவில்லை என்றதும் அடுத்து இஸ்லாமியர் வெறுப்பு அரசியல் கை கொடுக்குமா என பார்க்கிறார். காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது நாட்டின் சொத்துக்களில் இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம் என்று சொன்னார்கள். உங்களிடம் உள்ள தங்கம் உள்ளிட்ட சொத்துக்களை பறித்து அதிக குழந்தைகள் பெற்றுக் கொள்பவர்களிடம் கொடுத்து விடுவார்கள். சட்டவிரோதமாக நாட்டிற்குள் ஊடுருவியவர்களிடம் தங்கள் சொத்துக்களை கொடுத்து விடுவார்கள். தாங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை அவர்களிடம் கொடுக்க வேண்டுமா?
இதை தாங்கள் ஏற்பீர்களா? இதை செய்வோம் என்றுதான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூறியிருக்கிறார்கள். தாய்மார்கள் சகோதரிகளின் தங்க நகைகளை கணக்கெடுத்து அவற்றை தங்களிடமிருந்து பறித்து அவர்களிடம் கொடுத்து விடுவார்கள். மன்மோகன் சிங் என்ன சொன்னார் தெரியுமா? நாட்டின் சொத்துக்களில் இஸ்லாமியர்களுக்கு முதல் அதிகாரம் என கூறினார். சகோதர சகோதரிகளே, இதுதான் நகர்ப்புற நக்சல்கள் சிந்தனை. என் தாய்மார்கள் சகோதரிகளின் தாலியை பறிக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை. இது அடுத்த எபிசோட், இதுதான் இறுதி எபிசோடு என கூறியுள்ளது. எல்லா சொத்துக்களையும் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துவிடப் போகிறார்கள் என்கிறார். அப்படி யாருமே சொல்லவில்லை. பட்டியலின பழங்குடியின மக்களது இடஒதுக்கீடுகள் காங்கிரஸ் ஆட்சியில் இஸ்லாமியர்களுக்கு போய்விடும் என்கிறார். அப்படி யார் சொன்னது? இப்படி முழுக்க முழுக்க பொய் மூட்டைகளின் களஞ்சியமாக இருக்கிறது பிரதமர் மோடியின் உரைகள். இவ்வளவு அவதூறுகளான உரைகளை ஆற்றிய இந்திய பிரதமர்கள் இதுவரை இல்லை. வாட்ஸ்அப் மெசேஜ்களை உரைகளாக்கி வாசிப்பதன் மூலமாக சரக்கு இல்லாத சக்கை சர்க்காரை அவர் இந்த 10 ஆண்டு காலம் கொடுத்திருப்பதை திரும்ப திரும்ப மெய்ப்பிக்கப்பட்டு வருகிறது என முரசொலி தலையங்கம் தீட்டியுள்ளது.